பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம வறுமை ஒழிப்பு சங்கம் VPRC PLF கணக்காளர்கள் கோரிக்கை பேரணி மாபெரும் சென்னையில் நடந்தது.
VPRC மற்றும் PLF கணக்காளர்கள் மகளிர் சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை உங்களுக்கு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன்.
ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் மாநில மையங்களுடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த கோரிக்கை பேரணியில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டனர்.
தினம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கத்துடன் இணைக்கப்பட்ட கிராம வறுமை ஒழிப்பு சங்கம் VPRC PLF கணக்காளர்கள் சங்கம் அவருடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை.
ஆர் சார்லஸ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கம். 12,500 கிராம ஊராட்சிகள் உள்ளன. ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் VPRC PLF, அதாவது கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒருவர் இருக்கிறார்கள். அவர்கள் கிராம சுய உதவி குழுவை பராமரிப்பு செய்கிறார்கள். அந்த கிராம சுய உதவி குழுக்கு கடன் வாங்கி தருதல், அந்த கடனை வாங்கி மீண்டும் வங்கியில் செலுத்தல் உட்பட பல்வேறு பணிகளை செய்கிறார்கள். அதுபோல தூய்மை காவலர்களுக்கு சம்பளம் போடுறாங்க. பல்வேறு பணிகளை கிராம ஊராட்சியில் செஞ்சுருக்காங்க. கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்றத்திற்கும் ஊராட்சி செயலருக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எல்லா பணியுமே அதில் முக்கால்வாசி பணியும் செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சுழற்சி நிதியில் வர்ற வட்டியிலிருந்தே சம்பளம் கொடுக்குறாங்க. வசூலாகனா அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. இதில் 12,525 ஊராட்சியில் வந்து ஒரு 2500 3000 பேர் தான் சம்பளம் வாங்குறாங்க. 7500 பேர் சம்பளம் வாங்காமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த கடன் வசூல் இல்லை. ஆனால் அவர்களுக்கு தமிழக அரசு தனி நிதி ஒதுக்கீடு செய்து மாதம் ரூபாய் 10,000 வழங்க வேண்டும். அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், அடையாள அட்டை வழங்க வேண்டும், இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும். அதுபோல வட்டார ஒருங்கிணைப்பு மேலாளர்னு சொல்லி ஒரு பிளாக் லெவலில் 5 பேர் 6 பேர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு 13,000 சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு 20,000 சம்பளம் வழங்க வேண்டும். மாவட்ட உதவி திட்ட அலுவலர் பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்க வேண்டும். இந்த பணியை இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி இப்போ ஏற்கனவே இன்னைக்கு கவன ஈர்ப்பு நாங்கள் பேரணி வச்சிருக்கோம். முக்கியமான தலைவராக கலந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாழ்த்து வழங்கிட்டு இருக்க முக்கியமான தலைவர்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற சங்க தலைவர் பீட்டர் அந்தோணிசாமி, தலைமைச் செயலக சங்கத்துடைய முன்னாள் தலைவர், நம்ம அதுபோல அகில இந்திய அரசு அலுவலக உதவி மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் தலைவர் கே கணேசன் அவர்கள் கலந்துருக்காரு. இப்ப அன்னை சிறப்புரை மூசே கணேசன் அவர்கள் இப்ப கலந்துருக்காங்க. அதுபோல ஊராட்சி சங்கத்துடைய செயலர் ரங்கராஜ் கலந்துருக்காரு. அப்புறம் எங்க சங்கத்து நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் ரவி வந்துருக்காரு, ஒருங்கிணைப்பாளர் குமரேசன், பெரியசாமி, தருமபுரி செல்வம் உட்பட பலரும் கலந்துட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றத்தோட தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஓகே.
பணிபுரிய
கூட்டம் போடுது.